சுருக்குக. 4 power minus 1 plus 4 power minus 2 plus 4 power minus 3 the whole power 0 into 4 power minus 1 plus 4 power minus 2 into 4 power minus 3 the whole power 1. இது எல்லாத்தையும் கொடுத்துருக்காங்க. இது எப்படி பண்ணணும்னா, எனிதிங் பவர் 0 வந்து 1ன்னு நமக்கு தெரியும். அதனால நம்ம இந்த ஈக்குவேஷனுக்கு வந்து 1ன்னு போட்டுக்கிறோம். அடுத்தது 4 பவர் மைனஸ் 1 வந்து 1/4ன்னு எழுதுவோம். அப்போ 1/4 ஸ்கொயர்னு எழுதுவோம். அது வந்து 1/16 ஆகும். 1/4 கியூப் வந்து 1/64. இது எல்லாத்துக்கும் எல்சிஎம் எடுக்கிறோம். எல்சிஎம் எடுத்தால் 16 + 4 + 1 by divided by 64ன்னு கிடைக்கும் நமக்கு. இப்போ எல்லாத்தையும் ப்ளஸ் பண்ணால் 21 டிவைடட் பை 64 கிடைக்கும். இப்போ 1 into 21 divided by 64, 21 divided by 64 தான். இதோட ஆன்சர் வந்து 21/64, ஆப்ஷன் சி தான் இதோட ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். 25 மாணவர்களின் சராசரி மதிப்பெண் 78.4. இங்கு 96 என்ற மதிப்பெண்ணானது 69 என தவறுதலாக எடுக்கப்பட்டது கண்டறியப்பட்டது எனில் மதிப்பெண்களுக்கான சரியான சராசரியை காண்க. இப்போ 69, சரி, 96 கொடுத்துட்டு 69 மாற்றி கொடுத்துருக்காங்களாம். இப்போ 25 மாணவர்கள் வந்து 78.4 வருது. அப்போ 96 மைனஸ் 69 கண்டுபிடிக்கணும் ஃபஸ்ட்டு. இப்போ 27 வருது. இந்த 27க்கு 25 மாணவர்களால் டிவைட் பண்ணணும். இப்போ 27 டிவைட் பை 25 வந்து 1.08 வரைக்குது. இது வந்து 96 வந்து 69 தவறுதலாக எடுத்திருக்காங்க. அது இதோட கம்மியாக தான் இருக்குது. அதனால ப்ளஸ் பண்ணிக்கிறோம். இப்போ 69 கொடுத்துட்டு 96ன்னு இது பண்ணாங்கன்னா இது மைனஸ் பண்ணணும். இப்போ 78.4 ப்ளஸ் 1.08, அதுக்கு ரெண்டுத்தையும் ப்ளஸ் பண்ணால் 79.48 தான் இதோட ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டினில் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் our channel.